maarsmedia நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எனதருமை ரிஷபராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாத ராசி பலன். இந்த ஏப்ரல் மாதம் எப்படிப்பட்ட மாதம்? அற்புதமான நன்மை தரக்கூடிய மாதமா? நம்மளது கஷ்டங்கள்லாம் தீந்துருமா? நம்மளோட பிரச்சனைகள்லாம் மறைஞ்சிடுமா, குறைஞ்சிடுமா? என்ன பரிகாரம் பண்ணினா விசேஷம்? என்ன ஸ்லோகம் சொன்னா ரொம்ப விசேஷம்? தெளிவா பார்த்துருமா? இப்ப உங்களோட ராசிநாதன் பகை ருண ரோகாதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். அதனாலேயே இந்த ரிஷபராசி அன்பர்கள் எப்பவுமே பார்த்தீங்கன்னா தன் சுகம் பெரியது, மற்றவர்களின் சுகமும் பெரியது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள். அதாவது செல்ஃபிஷ் கிடையாது. நம்ம சாப்பிட்றோம், எல்லாரும் சாப்பிடணும், எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அம்சம். அதே மாரி உழைக்கணும். சில சமயம் சோம்பேறித்தனம், சில சமயம் சோம்பேறித்தனம். ஏன்னா ஜீவனாதிபதி சனீஸ்வர பகவான். சில சமயம் அப்படி இருப்பாங்க. ஆனா வேலைன்னு வந்துட்டா வேலைக்காரன் சர்ருன்னு இறங்கிடுவாங்க. ஏன்னா நந்தி ரிஷபம். ஸோ இந்த ரிஷபராசி அன்பர்கள் ஓரளவுக்கு எல்லா விஷயத்திலையும் கெட்டிக்காரர்கள் அப்படின்னாலும் இவரோட தயக்கம் தான் கொஞ்சம் பலவீனம். தயக்கம், யாருக்கிட்டையுமே கொஞ்சம் டக்குன்னு போய் இவங்க மூவ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா நம்மளோட மரியாதை போயிடுமோ, மதிப்பு போயிடுமோ, நம்மளே தான் தப்பாக நினச்சிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு தயக்கம். பட் அது சில சமயம் பலமாக இருந்தாலும் சில சமயம் பலவீனமாகவும் இருக்கும். ஏன்னா சில இடத்துல நம்ம பேசிதான் ஆகணும், பேச வேண்டிய இடத்துல பேசிதான் ஆகணும், அப்பதான் நமக்கு வேலை ஆகும். கரெக்டா? அந்த வகையில இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்துல சுகாதிபதி சூரிய பகவான், ராகு பகவான், ஒன்பது பத்து கூடிய அதிபதி சனீஸ்வர பகவான், அதாவது திருக்கணித பஞ்சாங்கப்படி இந்த மூணு பேரோட சேர்ந்து இந்த சுக்கிர பகவான் அவங்க உட்கார்ந்துட்டு இருக்கார். சுக்கிர பகவான் வந்து வக்ரகதியில இருக்கார். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உச்சம், உங்களோட லா ராசிநாதன் லாபஸ்தானத்துல உச்சம். ஸோ லாபத்தை கொடுக்கறதுக்காகவே அவர் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கார். ஆனால் என்ன முடியல அவ்வளவா. ஏன் அப்படின்னா அவர் கொஞ்சம் வக்கரகதியில் இருக்கிறதுனால ஓரளவுக்கு நடக்கல. இருந்தாலும் பதினோராம் இடத்துல இருக்கிற சுகாதிபதி சூரிய பகவான் உங்களுக்கு சில வேலைகளெல்லாம் செஞ்சுட்டு இருக்காரு. வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள், இல்லைன்னா வெளிநாட்டில் வந்து வர வேண்டிய ஒரு சில தொகைகள், இதெல்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மைகளை கொடுத்துட்டு இருக்காரு. எடுக்கிற காரியங்களில் ஒரு தெளிவை கொடுத்துட்டு இருக்கார், ஒரு தைரியத்தை கொடுத்துட்டு இருக்கார். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கிற சில உயர்வுகள் இதெல்லாம் கண்டிப்பாக கொடுத்துட்டு இருக்கார் இந்த சூரிய பகவான். அதே சமயம் ராகு பிரம்மாண்டத்தின் அதிபதி, யோகக்காரகன், பதினோராம் இடத்துல இருக்கும்போதே உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமாவே அவர் வந்து சில நல் நன்மைகளை தான் செஞ்சுட்டு இருக்கார். பெரிய அளவுல பாதகங்கள்லாம் இல்லை, சவாலே சமாளின்னு சும்மா ஜம்முன்னு போயிட்டு தான் இருக்கீங்க. அதே மாதிரி இப்போ திருக்கணித பஞ்சாங்கப்படி இந்த சனீஸ்வர பகவானும் ஒன்பது பத்து கூடிய அதிபதி அங்கே வந்து உட்காந்துடுறாரு. ஸோ ஓரளவுக்கு உங்களுக்கு லாபங்கள். இப்போ தானே அவர் சனீஸ்வர பகவான் வந்திருக்காரு. வந்த உடனே நம்ம வந்து வேலை வாங்கக்கூடாது, கரெக்டாக? எடுத்த உடனே கொஞ்சம் கொஞ்சமாக வருவார், கொடுப்பார். ஏன்னா பதினோராம் இடம் அவர் மந்தக்காரகன், மெதுவாக தான் கொடுப்பார். ஆனால் நம்ம என்ன பண்ணணும்? வேகமாக வேலை செய்யணும். நம்ம வேகமாக வேலை செஞ்சாலும் அவர் மெதுவாக வந்து எல்லாத்தையும் நிறைய தருவார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? கரெக்டா? சனி கொடுக்கறதை யாராலுமே தடுக்க முடியாது, மகேஸ்வரனால கூட தடுக்க முடியாது. அப்ப இந்த உழைக்கக்கூடிய காரகன் சனீஸ்வர பகவான் உழைத்தால் கண்டிப்பாக வெற்றியை கொடுப்பார். அடுத்தபடியா பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் சுகாதிபதி சூரிய பகவான் விரயஸ்தானத்துக்கு வந்துடுறார். பனிரெண்டாம் இடம் விரயஸ்தானம், அயனசயன போகஸ்தானம். ஆனா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உச்சம். சூரிய பகவான் எப்பவுமே சித்திர மாசம் உச்சம் என்ன. அப்போ உச்சமடைந்த சூரிய பகவான் உங்களுக்கு சில சுப செலவுகளை ஏற்படுத்தி கொடுப்பார். அதே மாதிரி உங்கள் இல்லத்தில் யாராவது திருமணத்திற்கு ரெடியாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக கல்யாணத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவார். இல்லை ருதுவாகாத குழந்தைகள் இருந்தால் ருதுவாயிடும், அதுக்கு ஒரு செலவுகள். இப்படி ஏதாவது ஒரு நல்ல செலவுகள் உங்களை தேடி வரும். சரியா? அடுத்தபடியாக பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் உங்கள் காட்டில் மழை. ஏன்? சுக்கிர பகவான் உங்க ராசிநாதன் வக்கர நிவர்த்தி அடைகிறார். ஏன் வக்கர நிவர்த்தி அடைகிற கிரகங்கள்லாம் பெரிய இதுவா அப்படின்னு கேட்கக்கூடாது. என்னன்னா இந்த இடத்துல வக்கர நிவர்த்தி அடையும் போது முழு பலம் அவருக்கு கிடைக்கிறது. சுக்கிர பகவானுக்கு முழு பலம் கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் இந்த லாபஸ்தானத்தில் அவர் உச்சமடைந்து மிக பிரம்மாண்டமான ஒரு யோகத்தை அற்புதமாக தரப்போகிறார். சரியா? அதனால இந்த நேரத்துல நீங்க எடுக்கிற ஒவ்வொரு வினாடி காரியமும் உங்களுக்கு ஒரு வருமானத்தை கொண்டு வந்து தரும். அழகா பிடிச்சுக்கோங்க, அந்த வாய்ப்புகள் எல்லாம் பிடிச்சுக்கோங்க. சரியா? அடுத்தபடியா இருபத்தி ஆறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ராகு பகவான் உங்களது ஜீவனஸ்தானமாகிய பத்தாம் இடத்திற்கு வருகிறார். பத்தாம் இடம், பத்தாம் இடத்தில் ஒரு பாவியாகாது இருந்தால் விசேஷம், அற்புதம், முன்னேற்றம் உங்களை தேடி வரும். ஏன்னா இந்த இடத்துல திக்பலம், அதே சமயம் உபஜயஸ்தானங்களில் இதுவும் ஒன்று. அதனால இந்த இடத்துல நீங்க எடுக்கும் காரியங்கள் வெற்றியை கொடுக்கும், உங்களோட ஜீவனம் விருத்தி அடையும். ஏழு பன்னிரெண்டு குடையாதிபதி செவ்வாய் பகவான், களத்திராதிபதி விரயாதிபதி எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா தன வாக்கு குடும்பஸ்தானம் இரண்டாம் இடத்துல இருக்கார். உங்களுக்கு சில செலவுகள் வந்து கொண்டு இருக்கிறது, செலவுகள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அதே சமயம் வருமானமும் வந்து கொண்டிருக்கிறது. கரெக்டா? வருமானத்திற்கேற்ற ஒரு செலவுகளை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். சில பேருக்கு வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு யோகம், குடும்பத்திற்கு தேவையான சில பொருட்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகம் கண்டிப்பாக அமையும். அந்த வகையில சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு அருமையாக வந்து சேரும். ஏழு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இந்த செவ்வாய் பகவான் மூன்றாம் இடத்துக்கு வரார். மூன்றாம் இடம்ங்கிறது உபஜயஸ்தானங்களில் ஒன்று, அதுவும் போக முயற்சி ஸ்தானம், சகாயஸ்தானம். ஆனா அந்த இடத்துல என்னன்னா நீச்சம் அடைகிறார். ஏன் நீச்சம் அடைகிறார்? நீச்சம் அப்படின்னாலே பலம் இழந்து இருக்கிறார். ஏன்னா கடகராசி சந்திர பகவானோட இடம், தாயாரோட ஸ்தானம். தாயாரோட ஸ்தானத்துல எந்த ஆளும் ஒன்றும் பண்ண முடியாது. எவ்வளோ பெரிய ஐஏஎஸ் ஐபிஎஸ்ஸாக இருந்தாலும் அம்மாவை தானே, அவ்வளோதான், ஆட்டோமேட்டிக்காக சரண்டர். ஏன்னா அம்மா கிட்ட அந்த அதிகாரம் இதெல்லாம் வந்து செல்லுபடி ஆகாது. பாசம் ஒன்றே நேசம். அப்போ அந்த இடத்துல பலமிழந்த செவ்வாய் பகவான் சில வேலைகளை செய்வார் அப்படின்னாலும் அந்த இடத்துல நம்ம என்ன ப்ளஸ்ஸாக எடுத்துக்கணும் அப்படின்னா சகாயம், முயற்சி எடுக்கணும். ஒவ்வொரு விஷயத்துலையும் முயற்சி எடுக்கணும். முயற்சி எடுத்தால் வெற்றி கண்டிப்பாக நீங்கள் எடுப்பீங்க. ஸோ உங்களுக்கு அது ஒரு உயர்வை கொடுக்கும். அதாவது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டே உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்திற்கு உண்டான ஒரு ஆண்டு. ஏற்கனவே நான் சொன்னேன், அப்படியே முன்னேற்றம் வரக்கூடிய ஒரு ஆண்டு. ஏன்னா இந்த ரிஷபராசி என்பவர்களை அப்படியே தூக்க போறார். எல்லா கிரகங்களும் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போறாங்க. அப்போ அதெல்லாம் நம்ம எடுத்துக்கணும். பிரச்சனைகளை பார்த்து, பிரச்சனைகள் போன பிரச்சனைகள் எல்லாம் யோசிச்சு உட்காரக்கூடாது. நீங்கள் யோ யோசிக்க மாட்டீங்க, அடுத்தடுத்து போய்கிட்டே இருக்கணும். நேற்றுக்கு என்ன சாப்பிட்டோம் தேவையில்லை, இன்னைக்கு என்ன சாப்பிட போகிறோம், நாளைக்கு என்ன சாப்பிட போகிறோம், அவ்வளோதான். இதுதான் நமக்கு முக்கியம். அதேமாதிரி உத்தியோகத்துலேயும் நேற்றுக்கு என்ன வேலை செஞ்சோம் தேவையில்லை, ஏன்னா முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு என்ன வேலை செய்ய போகிறோம், நாளைக்கு என்ன வேலை செய்ய போகிறோம், இதுதான். ஸோ இந்த மாதிரியே நீங்கள் மெயின்டைன் பண்ணிட்டு போங்க. அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு சில அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். தைரியத்தை விடாமல் ஒவ்வொரு முயற்சிகளையும் மேற்கொள்ளுங்கள், உங்களுக்கு வெற்றிகள் தானாக வந்து சேரும். அடுத்தபடியா ஜென்மஸ்தானத்துல எட்டு பதினொன்று கூடிய அதிபதி குரு பகவான் கொஞ்சம் குழப்பம் கொடுத்துட்டே இருக்காரா, இல்லைன்னு சொல்ல முடியாது. அதான் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அதாவது ஒரு சின்ன இடத்துல ஒரு சின்ன லாக் இருக்கும், அவ்வளோதான். அதை நம்ம திறந்துட்டு தான் போயிட்டே இருக்கணும், அவ்வளோதான். அதுக்காக வந்து பூட்டியிருக்கேன்னு நம்ம போக முடியாது. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஜென்மஸ்தானத்தில், ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களோட ராசிநாதன் சுக்கிர பகவானுக்கு பகை கிரகம் என்று அழைக்கப்படக்கூடிய குரு பகவான் ஜென்மராசியில் இருக்கார் அப்படிங்கிறது பரவாயில்லை. இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க, எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருங்க, உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் கேர் எடுத்து என்ன பண்ணணும் ஏது பண்ணக்கூடாது அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு வேலை செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் அருமையாக கிடைக்குங்க. எட்டாம் இடத்து அதிபதி அப்படிங்கிறத உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக எடுக்கணும். லாபாதிபதி, அப்போ லாபங்கள் வரணும் அப்படின்னாலே நம்ம என்ன பண்ணணும், கொஞ்சம் கடுமையாக முயற்சிகளை மேற்கொள்ளணும். சரியா? இருந்தாலும் குருவோட பார்வைங்கிறது சூப்பர். ஐந்தாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை பார்க்குறார். குழந்தைகள் ஆதரவாக இருப்பாங்க, குழந்தைகளின் முன்னேற்றம் வியக்க வைக்கும், ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும், பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள், இந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்கு வாய் நிறைய நன்மைகள். அடுத்தபடி ஏழாம் பார்வை உங்களோட ஏழாம் இடத்தை பார்க்குறார். களத்திரம் புனிதமாகிறது. வாழ்க்கை துணை ஆதரவாக இருப்பார்கள், வாழ்க்கை துணை வழி உறவினர்கள் ஆதரவாக இருப்பார்கள், நண்பர்கள் ஆதரவாக இருப்பார்கள். நீங்கள் எடுக்கும் காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகள் அனுகூலமாக இருப்பார்கள். அடுத்தபடியாக ஒன்பதாம் பார்வை உங்க உங்க ஒன்பதாம் இடத்தையே பார்க்கறதுனால பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கு குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக அருமையாக அருள் புரிகிறார். அதை நீங்க புடிச்சுக்கணும். பாக்கியங்களை பாக்கியமாக அனுபவியுங்கள். அடுத்தபடியா ஐந்தாம் இடத்தில் கேது பகவான். கொஞ்சம் குழப்பம் இருந்துகிட்டே தான் இருக்கு. கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமாவே இருக்கு கொஞ்சம் குழப்பம். ஏன்னா ஐந்தாம் இடம் அப்படிங்கும்போதே பூர்வ புண்ணியஸ்தானம். என்ன பிதுரார்ஜித சொத்துக்கள் வர்றது கொஞ்சம் வந்து, ஆனாலும் ஆன்மீக விஷயங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருந்திருக்கு. ஒன்றரை வருஷமாக பார்த்தீங்கன்னா ஆன்மீக விஷயங்கள் அற்புதமாக உங்களுக்கு பலனை கொடுத்துட்டுருக்கு. ஆன்மீக பயணங்கள், ஆன்மீக விஷயங்கள் இதெல்லாம் உங்களுக்கு அற்புதமாக சித்தித்து உங்களுக்கு சில நன்மைகளை கண்டிப்பாக இந்த கேது பகவான் கொடுத்துட்டு இருந்திருக்காரு. அந்த வகையில் இந்த கேது பகவான் இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் உங்களோட சுகஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய நாலாம் இடத்துக்கு வந்துடுறார். ச பத்தாம் இடத்துல கேது ராகு வந்தாலே நாலாம் இடத்துல கேது வருவார் ஆட்டோமேட்டிக்காக. ஏன்னா இரண்டு ஒன்றோடு ஒன்று சேராது. அதனால இந்த கேது பகவான் அங்கே சுகஸ்தானத்துக்கு வரும்போது என்னென்னலாம் வேலை செய்வார் அப்படின்னா, உடல் ஆரோக்கியம் கவனமாக இருக்கணும். நிறைய கல்யாணமாக வந்துட்டு இருக்கும், விருந்து கேளிக்கைகள் அது இது லொட்டு லொசுக்குன்னு. அப்போ நம்ம தான் நம்மளோட உடம்பை பார்த்துக்கணும். அதேமாரி திடீர்னு பார்த்தீங்கன்னா வெளியூரில் வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிற வாழ்க்கும் சரி, தொழில் வியாபாரத்தில் இருக்கிற வாழ்க்கும் சரி, டக்குன்னு வெளியூர்லது வெளிநாட்டு பயணங்களின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய திருப்பங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த நேரத்தில் உற உறவினர்கள் ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. அதேமாதிரி நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். ஒரு முக்கியமான வேலைகள்லாம் ஈஸியாக முடிச்சிடுவீங்க. அந்த மாதிரிலாம் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் அருமையாக வந்து சேரும். அடுத்தபடியாக ஜீவனஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய பத்தாம் இடத்துல புத பகவான். புத பகவான் உங்களுக்கு யாருன்னா பார்த்தீங்கன்னா இரண்டாம் வீட்டு அதிபதி, ஐந்தாம் வீட்டு அதிபதி, தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, பஞ்சமாதிபதி. இவர் வந்து பத்தாம் இடத்துல இருக்கிற உத்தியோகத்தில் கொஞ்சம் பொறுப்பாக இருக்கணும், சிறப்பாக இருக்கணும், தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் பரபரப்பாக இருக்கணும். பத்தாம் இடம் அப்படிங்கிறது கொஞ்சம் நம்ம அந்த வேலைகளெல்லாம் நம்ம செஞ்சோன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக புத பகவானோட அருள் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக இந்த புத பகவான் அப்படின்னாலே கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் கொஞ்சம் கேர் எடுத்து நல்லா படிக்கணும். சரியா? எழுத்து மற்றும் அச்சுத்துறையில் இருக்கும் நண்பர்களுக்கு புதிய வாய்ப்புகள் மிளிரும். பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இந்த புத பகவான் உங்களோட லாபஸ்தானத்துக்கு வந்துடுவார். பதினோரு இடம்ங்கிறது ரொம்ப விசேஷம். ஆனால் நீச்சம். ஏன்னா மீனராசியில சுக்கிரன் உச்சம், புத பகவான் நீச்சம். ஸோ நீச்சம் அடைகிற புத பகவான் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, படிக்கிற குழந்தைகள் நல்லா கேர் எடுத்து படிக்கணும். இந்த உத்தியோகத்தில் இருக்கிறவா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்போ தான் இந்த நன்மைகள்லாம் நம்மளை தேடி வரும். தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவா ரொம்ப கேர் எடுத்து, ஏன்னா அறிவு எல்லா இடத்துக்குமே வேணுங்க. தொழில் வியாபாரத்தில் வேணும், புத்தி ப படிக்கிறதுல வேணும், எல்லாத்துலேயுமே வேணும் அறிவு. ஸோ புத்தியை யூஸ் பண்ணணும். பொறுமையாக ஒவ்வொரு வேலைகளையும் நம்ம செய்யணும். முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இந்த புத பகவான் உங்களோட விரயஸ்தானமாகிய பன்னிரெண்டாம் இடத்துக்கு வந்து சூரிய பகவானோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை கொடுக்கிறார். படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். சில சுப செலவுகள் காத்திருக்கிறது. சரி, இப்போ பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். குரு பகவான் வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். நவகிரகங்களில் உள்ள குரு பகவானை வியாழக்கிழமைகளில் நெய்தீபமேற்றி குரு பகவான் காயத்ரி ஓம் ரிஷபத் பஜாய வித்மகே குருணிஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரச்சோதயாத் பதினோரு தடவை சொல்லிட்டு நெய்தீபம் ஏற்றிட்டு வாங்கோ. வியாழக்கிழமை வியாழக்கிழமை அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக முருகப்பெருமான் வழிபாடு. ஏன்னா நீச்சமடைந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு நிறைய நன்மைகளை செய்யணும், ஒரு முயற்சிகளை பலிதமாக்கணும். ஏன்னா மூன்றாம் இடம். அப்போ ஒரு முன் முன்னேற்றம் உங்களுக்கு வரணும் அப்படின்னா செவ்வாய் பகவான் அப்படின்னா அந்த செவ்வாய் பகவானுக்கு முருகப்பெருமான் முருகப்பெருமான் வழிபாடு உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை எம்பெருமான் முருகப்பெருமானை செவ்வரளி மாலை கொண்டு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சரி, இந்த மாதம் முழுவதும் சொல்ல வேண்டிய ஒரு ஸ்லோகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஸ்ரீ சோமநாதீஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ சோமநாதீஸ்வராய நமக. இதை ஒரு பதினோரு தடவை, இருபத்தி ஏழு தடவை, ஐம்பத்தி நாலு தடவை, நூற்றி எட்டு தடவை உங்களோட சௌகரியம், உங்களால் முடிந்தால் தினந்தோறும் இந்த ரேஞ்சில் எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் சொல்லுங்க. சரியா? பதினொன்று, இருபத்தி ஏழு, ஐம்பத்தி நாலு, நூற்றி எட்டு, எது வேணாலும் உங்கள் இஷ்டம், உங்களோட சௌகரியம், எதா சௌகரியம் சொல்லுங்க. கண்டிப்பாக ஒரு முன்னேற்றம் உங்களை தேடி வரும். ஆக இந்த சிறு பரிகாரத்தின் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு மிக முன்னேற்றமான காலமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் அரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.